வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing 7.5 channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இன்னைக்கு பாருங்கள், 14/1/2024க்கான dear lottery guessing தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 13/1/2024க்கான dear lottery guessing கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு டியருக்கும் சரி கேஎலுக்கும் சரி single number double digit three digit lottery எதுவும் போகிற மாதிரி இருந்தால், லாட்ரி எதுவும் புக் பண்ணுற மாதிரி இருந்தால் என்னோட சேனல் மூலிமா ஒரு ஆன்லைன் ஆப் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்பா. டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆப் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக புரியும். அப்போ தான் நம்பிக்கையும் வரும். நம்ம சேனல் மூலியமாக நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணி யூஸ் பண்ணிட்டுருக்காங்க, நல்லா தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம பார்த்தீங்கன்னா வித்ட்ராலாம் ஆகுது நண்பா. வித்ட்ரா பார்த்தீங்கன்னா 12 மணிலேருந்து ஒரு 6-7 மணி வரைக்கும் கொடுத்தீங்க அப்படின்னா ஆஃப் அன் ஹவருக்குள்ளே ஆகிடுது. நைட்டில் கொடுத்தீங்கன்னா மார்னிங் தான் ஆகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஆர்கேலாம் ரேட் எல்லாமே கம்மியாக தான் இருக்குது. சிங்கிள் நம்பர் டபுள் டிஜிட் 3 டிஜிட்டில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரேட் எல்லாம் கம்மியாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஆர்கேஎல் நீங்கள் விளையாடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீக்லி ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா Kerala டிக்கெட்டும் சரி இல்லை டிஆர் டிக்கெட்டும் சரி அவங்க வந்து ஃப்ரீயாக கொடுப்பாங்க. 1 டைம் 2 டைம்ஸ் கூட கொடுப்பாங்க நம்ம விளையாடுறத பொறுத்து. அதுலேயும் பார்த்தீங்கன்னா வின்னிங் அமௌண்ட்டு கண்டிப்பாக கிடைக்கிது நண்பா. வின்னிங் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 100, 500, 2000 ரூபா வரைக்கும் கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க. ஸ்பின் பண்ணுறது, டெய்லி ஸ்பின் பண்ணுறது, அது மாதிரிலாம் நிறையா ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க. டிஆர்கேஎல் மட்டும் இல்லை, நிறைய கேம்ஸ் இருக்குது, நல்லா தான் இருக்குது. வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்க நண்பா, கட்டாயம் கிடையாது. இன்றைக்கி பாருங்கள், 13/1/2024க்கான 1 மணிக்கான ரிசல்ட் பார்த்திங்கன்னா 925. இந்த 925க்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டோட்டல் ஃபெயில்டுன்பா. நம்மளுக்கு எந்த ஒரு நம்பரும் வரல. இங்கே 5ஆம் நம்பர் கொடுத்துருந்தேன், அதையாச்சும் அப்படியே விட்டுருந்தா நம்மளுக்கு நல்ல ஒரு வின்னிங் கிடச்சிருக்கும். 5ஆம் நம்பரை மாற்றி நான் வந்து கொடுத்தேன். அதுவும் பார்த்திங்கன்னா அதுவும் வந்தாலும் போர்டு மாதிரி தான் வந்திருக்கும். நம்மளுக்கு டோட்டலாக ஃபெயில் ஆயிடுச்சு. 1 மணிக்கு வந்து டோட்டலாக ஃபெயில் ஆயிடுச்சு. நம்ம அடுத்தது 6 மணிக்கான கெஸிங் நம்பர் பார்த்திங்கன்னா 216 216 ரிசல்ட்டு. 216க்கு பார்த்திங்கன்னா நம்ம சொல்லியிருந்தது தான். நேற்று வீடியோவில் நான் வந்து 6 மணிக்கு வந்து ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தேன். எத்தனை பேர் வின் பண்ணீங்கன்னு தெரில. நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நான் சொல்கிறதே இல்லை. நேற்று வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து 2ஆம் நம்பர் ஏ போர்டில் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 1 6லேருந்து ஒரு நம்பர் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2 நம்பருமே வந்துச்சு நண்பா. நம்மளுக்கு சூப்பராக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம 6 மணிக்கு ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தோம், வின் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஏன்னா நான் வந்து நேற்று ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தேன், 6 மணிக்கு வந்து நம்ம ரெகுலராக வந்து நீங்கள் அதாவது 10 நாளில் 2 நாள் தான் ஃபெயிலாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கிடச்சிருக்க ஆல் போர்டு வந்து 1 6 1 6லேருந்து ஒரு நம்பர் வரும்னு சொல்லியிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 நம்பருமே வந்திருக்கு. 2ல் ஒரு நம்பர் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். 2 நம்பருமே ட்ரை பண்ணியிருந்தீங்கனாலும் இன்றைக்கி 2 நம்பருமே பாஸ் ஆகிருக்குன்பா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஏ போர்டில் 2ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ஏ போர்டில் 2ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக பாஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு 1 6லேருந்து ஒரு நம்பர் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். 2 நம்பருமே உள்ளே வந்துருச்சு நண்பா. அதனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இது வந்து ஒரே கேசிங்கில் கிடச்சது தான். 2 நம்பருமே உள்ள வரைக்கும் வந்துருச்சு. இது 2 நம்பரும் உள்ளே வந்ததுனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் ஃபுல் பாக்ஸ் வந்து மிஸ் ஆகிருக்கு. பி போர்டில் 1ஆம் நம்பர் வந்து பாஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு வந்து ஒரு நம்பர் போர்டு மாதிரி கிடச்சிருந்ததுன்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. இன்றைக்கி ஃபுல் பாக்ஸ் வின்னிங் எடுத்துருக்கலாம் நம்ம. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, வரதுக்குலாம் வாய்ப்பு இருக்குது. அதாவது 3 நம்பருன்னு நான் ஆல் போர்டை ட்ரை பண்ண சொல்லியிருந்தேன். 2ஆம் நம்பரும் ஆல் போர்டில் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். 1ஆம் நம்பரும் சொல்லியிருந்தேன், 6ஆம் நம்பரும் சொல்லியிருந்தேன். இந்த 3 நம்பர் தான் கண்டிப்பாக வந்திருக்கு. நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக கிடச்சிருந்த நம்பர், ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருந்த நம்பர் நல்ல ஒரு பாஸ் ஆகிருக்குன்பா, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. 2 1 அப்படின்றது நம்ம அப்படியே கொடுத்தது வந்து ரொம்ப சூப்பராக பாஸ் ஆகிருக்குன்பா. ஏபி வந்து நல்ல ஒரு பாஸ் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் 2 6 2 6 வந்து நம்மளுக்கு அப்படியே ஏசி வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. ஏசி வந்து சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா அடுத்து 1 6 1 6 பார்த்திங்கன்னா நம்ம செட்டில் கொடுக்கல. அது ஒரே போர்டிலேருந்து கிடச்சதுனால நம்ம வந்து செட்டில் கொடுக்கல. அது பார்த்திங்கன்னா மிஸ் ஆகிருக்கு. அது மட்டும்தான் நம்மளுக்கு மிஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி ஃபுல் பாக்ஸ் வின்னிங் எடுக்க வேண்டியது 2 1 சேர்த்து கொடுத்துருக்கோம், நம்ம 2 6 சேர்த்து கொடுத்துருக்கோம். 4 பாக்ஸில் பார்த்திங்கன்னா நீங்கள் சேர்த்து தான் கிடச்சிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக கிடச்சிருந்த பாக்ஸ்லேயும் பார்த்திங்கன்னா 2 6 2 1 நம்ம சேர்த்து தான் கொடுத்துருந்தோம். அந்த ஒரு போர்டில் நம்மளுக்கு 2 கெஸிங் நம்பரும் கிடச்சதுனால நம்மளுக்கு வந்து இன்றைக்கி ஃபுல் பாக்ஸ் வின்னிங் ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்குன்பா. அந்த 2 1 பார்த்திங்கன்னா ஏபி, 2 6 பார்த்திங்கன்னா ஏசி சூப்பராக கனெக்ட் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஜஸ்ட்டு மிஸ்ஸில் மிஸ் ஆகிருக்குன்பா. இந்த 2 1 அப்படின்றத வந்து 2 1 6ன்னு மாற்றி வச்சு நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்துருக்கலாம்பா. நான் ஜஸ்ட்டு மிஸ்ஸில் மிஸ் ஆகிருக்குன்பா. இன்றைக்கி கிடச்சிருக்கு. நான் அந்த 3 நம்பர் தான் ஸ்ட்ராங்காகவே சொல்லியிருந்தேன். ஆல் பாலில் ட்ரை பண்ணுறனாலும் 2ஆம் நம்பர் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு அப்படின்னு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா 1 இல்லை 1 இல்லை 6 2 நம்பருமே வரலாம், 2ல் ஒரு நம்பர் வரலான்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த 3 நம்பர் தான் உள்ளே வந்திருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. நம்ம ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தோம், ஸ்ட்ராங்காக நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. வெற்றி எடுத்திருப்பீங்கன்னு நம்புகிறேன். அப்படி யாரும் ட்ரை பண்ணி வெற்றி எடுத்திருந்தீங்கன்னா என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்பா. அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 8 மணிக்கு பாருங்கள். 8 மணிக்கு 003. இந்த 003க்கு பார்த்தீங்கன்னா 0 வந்து பி போர்ட்லையும் 3ஆம் நம்பர் சி போர்ட்லையும் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. சூப்பராக போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 03 அப்படின்ற இங்கே ஒரு செட்டு கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏசியாக இருந்தாலும் சரி பிசியாக இருந்தாலும் சரி 2 செட்டுக்கும் கனெக்ட் ஆகுது. சூப்பராக வின்னிங் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 03 03 ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்க 2 பாக்ஸில் வந்து 03. இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிசி வந்து கனெக்ட் ஆகுதுன்பா. சூப்பராக பிசி வந்து பாஸ் ஆகிருக்கு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு, சூப்பராக பாஸ் ஆகிருக்குன்பா. பிசி தான் எல்லாமே கனெக்ட் ஆகிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டில் 0 0 2லேருந்து ஏதாச்சும் ஒரு நம்பர் உள்ளே வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா 0 வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பாஸ் ஆகிருக்குன்பா. 0 ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஏபி வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. ஏபி 2 போர்டில் வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இன்றைக்கி நல்ல ஒரு பாஸ் ஆகிருக்கு. 1 மணிக்கு ரிசல்ட்டை பார்த்ததும் எனக்கு வந்து ஒரு நம்பராச்சும் உள்ளே வந்திருந்ததுன்னா நல்லா இருந்திருக்கும், அது மிஸ் ஆயிடுச்சு. 1 மணிக்கு ரிசல்ட் பார்த்ததும் நம்மளுக்கு எனக்கு வந்து மனசு சரியில்லை, அந்த மாதிரி ஆயிடுச்சு. 6 மணிக்கு நான் ஸ்ட்ராங்காக தான் இருந்தேன் நேற்று, ஏன்னா வீடியோலையும் சொல்லியிருந்தேன் ஸ்ட்ராங்காக தான் இருந்தேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக வின்னிங் கிடச்சிச்சு. அதே மாதிரி 8 மணிக்கும் நல்ல ஒரு பாஸ் ஆகிடுச்சு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. 1 மணிக்கு கெஸிங் மாற்றி தான் எடுத்திருக்கேன், பார்க்கலான்பா நாளைக்கு எப்படி ரிசல்ட் கிடைக்குதுன்னு தெரில. 6 மணியை பொறுத்த வரைக்கும் வின்னிங் கிடைக்கிற வரைக்கும் நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கிற வரைக்கும் ட்ரை பண்ணுங்கள். 2 செட்டு வின்னிங் கிடைக்குதோ இல்லையோ நம்மளுக்கு ஆல் போர்டு வந்து மெயினாக வந்து டார்கெட் பண்ணிக்கோங்க. அதுதான் நான் மெயினாக என்னோடய கெஸ்ஸிங்கை வந்து நான் ஆல் போர்டு தான் நான் மெயினாக சொல்கிறதே வந்து என்னோடய கெஸ்ஸிங்கில் ஆல் போர்டை ட்ரை பண்ணுங்கள் ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி என்னோடய கெஸ்ஸிங் அப்படின்றது வந்து ஆல் போர்டு தான் மெயின். மற்றது பார்த்திங்கன்னா நம்ம பாக்ஸு 2 செட்டு போர்டு வைஸாக கொடுக்குறது எல்லாமே வந்து மிஸ் ஆகுது. பாக்ஸில் பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நம்மளுக்கு பிசி அந்த மாதிரி தான் கனெக்ட் ஆகி மிஸ் ஆகிட்டே இருக்குது. மற்றபடி பார்த்திங்கன்னா 2 செட்டில் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு எப்போவாச்சும் பாஸ் ஆகும், எப்போவாச்சும் ஃபெயில் ஆகும், அப்படி தான் நம்மளுக்கு கிடச்சிட்ருக்கு. அதனால் நீங்கள் வந்து மெயினாக என்னோடய கெஸ்ஸிங் வந்து ஆல் போர்டு, நானே வந்து ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் நான் வந்து கெஸ்ஸிங் எடுப்பேன். ஆல் போர்டு பாஸ் ஆனால் போதுன்ற மாதிரி தான் நான் வந்து கெஸ்ஸிங்கே எடுக்கிறேன், ஓகேங்களா. நிறைய பேர் வந்து இந்த ஏபிபிசி ஏசியில் ட்ரை பண்ணிட்டு இல்லை போர்டு வைஸாக கரெக்டாக வரல அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு மிஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி லாஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்காக தான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. இது வந்து நம்மளுக்கு எப்போவாச்சும் பாஸ் ஆகும், பாஸ் ஆகாமல் இல்லை. இந்த பாருங்கள், இப்போது நம்மளுக்கு கரெக்டாக கிடச்சிருக்கு, பாஸ் ஆகிருக்கு. ட்ரிக்கு நம்மளுக்கு அந்த மாதிரி கிடச்சதுன்னா கண்டிப்பாக நான் வந்து ஸ்ட்ராங்காக சொல்லுவேன் நண்பா. நம்மளுக்கு 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிட்டத்தட்ட நம்ம வந்து இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா 13 ஆச்சு. 13 நாளில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 நாள் தான் நம்மளுக்கு ஆல் போர்டு ஃபெயில் ஆகிருக்கும். மற்றபடி பார்த்திங்கன்னா ஆல் போர்டு இந்த ஒரு நாளோட சேர்த்து 3 நாள் தான் ஃபெயில் ஆகிருக்கு. இந்த ஒரு நாள் நம்ம வந்து மிஸ் பண்ணது இது பார்த்திங்கன்னா 1-6 நான் ஆல் போர்டில் கொடுத்துருக்க வேண்டியது. நான் இந்த வீடியோவில் நான் 10 நாளில் வந்து 2 நாள் ஃபெயில் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது வந்து நம்ம மிஸ் பண்ணது தான். இந்த 1-6 நம்ம வந்து ஆல் போர்டில் கொடுத்துருக்க வேண்டியது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 3 நாள் தான். அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 மணியை பொறுத்த வரைக்கும் 3 நாள் தான் நம்ம வந்து ஃபெயில் ஆகிருக்கு. இந்த மாதிரி நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக கிடச்சதுன்னா நான் ஸ்ட்ராங்காக சொல்லுவேன் நண்பா. ஏன்னா நம்பி நம்ம வந்து ட்ரை பண்ணலாம், ஓகேங்களா. நிறைய பேர் வந்து ஸ்ட்ராங்காக சொல்ல மாட்டேங்கிறா, வரும் வராது அந்த மாதிரி சொல்கிற, ஸ்ட்ராங்காக சொல்லு அந்த மாதிரிலாம் கேட்குறாங்க. என்னோடய கெஸ்ஸிங்காக மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பராக பார்க்காதீங்க. எனக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சதுன்னா நானே சொல்கிறேன், ஓகேங்களா? சரி வாங்க, 14/1/2024க்கான டியர் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் பார்க்கலாம் வாங்க. 14/1/2024க்கான 1 மணிக்கான கெஸ்ஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 3, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 1, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 5. அதாவது 1 மணிக்கு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, போர்டு வைஸாகவும் வரல, நம்மளுக்கு எந்த ஒரு கெஸ்ஸிங்குமே பாஸ் ஆகலை. அதனால என்ன பண்ணேன் அப்படின்னா, நம்மளுக்கு இந்த ஏபிசி, அதாவது போர்டு வந்து கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஏபிபிசி ஏசி பாக்ஸ் மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி நான் வந்து எழுதினேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 6 மணி ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் சரி பாஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி இதில் வந்து சிங்கிள் நம்பர், அதாவது ஒரு ட்ரிக்கில் வந்து கிடைக்கிற நம்பர் வந்து இந்த 3 நம்பரும், இந்த 3 நம்பர்லேருந்து ஒரு நம்பர் இல்லை 2 நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது வந்து ஒரு 3 ட்ரிக்கு நம்ம வந்து கொஞ்சம் பாஸ் ஆகிற ட்ரிக்காக இருக்குது. அதில் கம்பேர் பண்ணி எடுத்ததுல இந்த ஒரு 3 நம்பரும் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இந்த 3 நம்பர்லேருந்து ஒரு நம்பர் உள்ளே வரும் அப்படின்ற மாதிரி நான் கொடுத்துருக்கேன். இல்லைனா 2 நம்பராச்சும் வரும், இல்லைனா ஒரு நம்பர் வரும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கேன். போர்டு வைஸாக மாறி கூட வரலாம். எனக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் போர்டு வைஸாக நம்ம மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் போர்டு வைஸாக இருந்தால் ட்ரை பண்ணுங்கள், இல்லைனா போர்டு வைஸாக மாற்றி கூட ட்ரை பண்ணுறதுனால ட்ரை பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 9 1 9 3 9 4 1 5 4 5 3 5 0 5 7 3 7 1. எனக்கு இந்த ஏபிபிசி ஏசியில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 5 4 4 5ன்னு வரலாம், 0 5 5 0ன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 9 1 5 9 1 3 9 7 5 9 7 3 4 1 5 4 7 3. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 4 1 5 4 3 5. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 3 5. இதில் ஏதாச்சும் கெஸிங்கோட நம்பர் இருந்தாலும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கன்னு ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர் தான். 1 மணிக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. 3 5 3 5லேருந்து ஏதாச்சும் ஒரு நம்பர் நம்மளுக்கு வரணும், அப்படி தான் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஏதாச்சும் ஒரு நம்பராச்சும் உள்ளே வரும்னு எதிர்பார்க்குறேன். பார்க்கலான்பா. 1 மணிக்கு வந்து இன்னும் கெஸிங் வந்து நம்மளுக்கு செட் ஆகலை. அதனால் வின்னிங் கிடைக்கிற வரைக்கும், நம்மளுக்கு ட்ரிக்கு வந்து செட் ஆகிற வரைக்கும் பார்க்கலாம். கொஞ்சம் உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணுங்கள், இல்லைனா ரிஸ்க் எடுக்க வேண்டான்பா. அடுத்து பாருங்கள் 6 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். 6 மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 3 7, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 5 2, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 0 4. அடுத்து பாருங்கள் ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 3 5 3 2 3 0 3 4 5 0 5 4 2 0 7 5 7 2. எனக்கு இந்த ஏபிபிசி ஏசியில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 3 5 5 3 வரலாம், 3 2 2 3 வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 3 5 0 3 5 4 3 2 0 3 2 4 7 5 0 7 2 4. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 3 5 0 3 5 2. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 5 2.
நம்மளுக்கு 5 2 நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பரு 5 2லேருந்து ஒரு நம்பர் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. நம்ம எப்போதும் நம்ம வந்து ஆல் போர்டில் கிடைக்கிற நம்பர் தான். 5 2லேருந்து ஒரு நம்பர் வந்து உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஏ போர்டில் நம்மளுக்கு கிடச்சிருக்க ட்ரிக்கில் பார்த்திங்கன்னா 3 7, இந்த 3 7லேருந்து ஒரு நம்பர் உள்ளிருக்க வரும், 5 2லேருந்து ஒரு நம்பர் உள்ளிருக்க வரும். இந்த 3 7லேருந்து நம்ம எனக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்திங்கன்னா 3ஆம் நம்பர். 3ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா இந்த 5 2லேருந்து எந்த நம்பர் வரும்ன்றது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. 5ஆம் நம்பரும் ஸ்ட்ராங்காக இருக்குது, ரெண்டாம் நம்பரும் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா 3ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால 3 5 3 2 அப்படின்ற ஒரு செட்டு நான் வந்து சேர்த்து கொடுத்துருக்கேன். இந்த 3 7லேருந்து உங்களுக்கு ஒரு நம்பர் வரலாம், 5 2லேருந்து ஒரு நம்பர் வரலாம். அப்படி உங்கள் கெஸ்ஸிங்கில் 3ஆம் நம்பர் இல்லை 7ஆம் நம்பர் தான் உள்ளே வரும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இதை அந்த 3ஆம் நம்பரை கட் பண்ணிவிட்டு 7ஆம் நம்பரை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வரும், இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வரும். ஓகேங்களா? ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 3 7லேருந்து ஒரு நம்பர் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. நம்மளுக்கு நேற்று 2ஆம் நம்பர் எப்படி ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தேனோ அதே மாதிரி 3 7லேருந்து ஒரு நம்பர் வரும். எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்க நம்பர் 3ஆம் நம்பர். அதே மாதிரி பி போர்டில் பார்த்தீங்கன்னா 5 2, 5 2லேருந்து ஒரு நம்பர் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த 5 2லேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இருந்தாலும் 2ஆம் நம்பரும் வேறு வேறு ட்ரிக்கில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தெரிகிறதுனால இதில் 2 நம்பர்லேருந்து எது வேணாலும் வரலான்பா. நேற்று மாதிரி தான் நான் 1 6 2லேருந்து ஏதாச்சும் ஒரு நம்பர் வரும் அப்படின்னு சொன்னேன்ல, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 5 2 2 நம்பருமே வந்தாலும் வரலாம் திரும்பவும் பார்த்தீங்கன்னா. அப்படி தான் வந்து கெஸ்ஸிங்கில் கிடச்சிருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா 3 5 2 அப்படின்ற ஒரு பாக்ஸே கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? 2 நம்பரும் கூட சேர்ந்து வரலாம், சொல்ல முடியாது. 6 மணியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கிற கெஸ்ஸிங் தான் இது. வேணுன்றவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். லிமிட்டடாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ஜாஸ்தி யாரும் ட்ரை பண்ண வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து ரொம்ப நம்பிக்கையாக தெரிஞ்சாலும் பாஸ் ஆயிடுச்சுன்னா ஓகே, மிஸ் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு அப்புறம் வருத்தமாக போயிடும். நம்மளுக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிட்டு இருக்குது. 14 நாளில் ஒரு 2-3 நாள் தான், 2 நாள் தான் சொல்லப்போனால் அந்த ட்ரிக்கில் ஃபெயில் ஆகிருக்கு. நான் ஒரு நாள் மிஸ் பண்ணேன் கொடுக்குறதுக்கு. மொத்தமாக பார்த்திங்கன்னா 2 நாள் தான் ஃபெயில் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஏ போர்டு ட்ரிக் வந்து நல்ல ஒரு பாஸ் ஆகிட்டுருக்கு. அதனால் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நம்ம சேர்த்து நம்ம கொடுக்கும்போது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. 6 மணிக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா ஆல் போர்டில் ட்ரை பண்ணுறனாலும் 3 7லேருந்து ஒரு நம்பர் வரும், 5 2லேருந்து ஒரு நம்பர் வரும். ஓகேங்களா? அப்படி 3ஆம் நம்பரு ஆல் போர்டில் ட்ரை பண்ணுறனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 5 2லேருந்து ஒரு நம்பரு ட்ரை பண்ணுறனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த 3 நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்குன்பா. அந்த 3 நம்பரும் 3 5 2 6 மணியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கு. ஓகேங்களா?
அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். 8 மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 2 0 0 2, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 1 8, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 7 0. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 0 1 0 8 0 7 0 5 0 2 1 0 1 8 1 5 1 2. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 0 1 1 0ன்னு வரலாம், 0 2 2 0ன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கேசிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 0 1 7 0 1 5 0 8 7 0 8 5 2 1 7 2 8 2 8 0. அடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 0 1 7 2 8 0. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கேசிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 8 0. இதில் ஏதாச்சும் ஒரு நம்பர் இருந்தால் உங்களுக்கு கேசிங்கில் எந்த நம்பர் ஸ்ட்ராங்காக தோணுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் 0 0 வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. நாளைக்கு திரும்பவும் ரிட்டர்ன் வந்தாலும் வரலாம், வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. அப்படி உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் லிமிட்டடாக ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? எனக்கு இந்த 8 0லேருந்து ஒரு நம்பர் வரும் அப்படின்ற மாதிரி கிடச்சிருக்கு. இந்த 8 0ல் ஒரு நம்பர் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 0 0 வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு கொஞ்சம் நாளைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரிக்கு வந்து மிஸ் ஆகுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த 003 அப்படின்ற ஒரு ரிசல்ட்டை வச்சு நம்ம கெஸிங் எடுக்க முடியாது. மூணாம் நம்பர் மட்டும் வச்சு கெஸிங் வந்து நிறைய கெஸிங் மிஸ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு ஃபுல் ரிசல்ட்டை வச்சு நம்ம கெஸிங் எடுக்கிறத வச்சு தான் நான் வந்து இன்றைக்கி கெஸிங்கே கொடுத்துருக்கேன். அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் கிடச்சிருக்க நம்பர் தான் 8 0. ஒரு ட்ரிக்கில் வந்து நல்ல ஒரு பாஸ் ஆகிட்டுருக்கு. ட்ரிக்கிலேருந்து கொடுத்துருக்கேன். அதுலேருந்து நம்மளுக்கு 0 இதுக்கு ரிட்டர்ன் வரும் அப்படின்ற மாதிரி நான் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணி கொடுத்துருக்கேன். உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைனா 8 மணிக்கும் கொஞ்சம் நாளைக்கு பார்க்கலாம் நண்பா. 6 மணிக்கும் மட்டும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகேங்களா? 1 மணிக்கும் 8 மணிக்கும் கொஞ்சம் நாளைக்கு பார்க்கலாம் எப்படி வருதுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த ட்ரிக் எடுத்துகிட்டே தான் இருக்கேன். நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ட்ரிக்காக கிடைக்கிற வரைக்கும் நான் எடுத்துகிட்டே தான் இருக்கேன். ஸ்ட்ராங்கான இந்த 6 மணிக்கு மாதிரி ஒரு 2 ட்ரிக்கு கிடைச்சா கூட நம்மளுக்கு போதுமானது. ஆல்போர்ட் ட்ரிக்கே நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக கிடைச்சாலே போதுமானது. எடுத்துகிட்டே தான் இருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக கொண்டு வந்து தர்றேன். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேஎலுக்கும் சரி நல்ல ஒரு ட்ரிக் கிடச்சிருக்கு. நல்ல ஒரு பாஸ் ஆகிட்டுருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 நாள் நம்மளுக்கு இப்போ பாஸ் ஆகிருக்கு ஆல்போர்டை பொறுத்த வரைக்கும். அது மாதிரி பார்த்திங்கன்னா 6 மணிக்கும் இப்போ நம்மளுக்கு செட் ஆகிருக்கு. அதே மாதிரி ரெகுலராக நம்மளுக்கு பாஸ் ஆனிச்சுன்னா பரவாயில்லன்பா, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிட்ருக்கு. வெற்றி கொடுக்கணுன்னு தான் நான் வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் போட்டுட்டு தான் இருக்கேன். சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.